இன்னைக்கு வந்து டிவி சினிமா என்னங்க, டிவிலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் அஞ்சு வருஷம் தான் அப்படின்னு பதினஞ்சு வருஷமாக நம்மால் சொல்கிறான். இன்னும் அஞ்சு வருஷம் தாங்க டிவிக்கான வேல்யூலாம் போயிருங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எண்பத்தஞ்சில் ஆரம்பித்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் டிவி விற்பனை அமோகமாக இருக்குது. வந்து ஒரு தள்ளுபடியில் போட்டு டிவியை விற்றோம்னா ஓஹோன்னு இப்போ பிச்சுக்கிட்டு போகுது. அவன் டூ வீலரில் அவன் குடும்பத்தையே மறைக்கிற சைஸுக்கு டிவி வாங்கிட்டு டூ வீலரில் போய்கிட்டு இருக்கான். எங்கே போய் மாட்டுவான், எந்த வீட்டில் மாட்டுவான் என்னன்னே புரியல. நிறைய பேர் ஏர்போர்ட்டில் டிவிக்கான வரி அதிகமாக போட்டாங்க. ஏன்னா கொல்ல பைய வெளிநாட்டிலேருந்து டிவியை கொண்டு வந்துடுறான் அப்படின்ட்டு ஃபுல்லாக டிவி எல்லாம், ஏன்னா இங்கே எதுவும் சரியாக விற்க மாட்டேங்குதுன்னு ஒரு நம்ம ஆளுங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி ஏர்போர்ட்டில் அதுக்கு வரி அதிகமாக விதிக்கிற அளவுக்கு டிவிக்கு மவுசு குறையலை. அதுவும் இந்த லாக்டவுன் நாட்களில் ஓடிடின்னு ஒன்று வந்து டிவியோட வேல்யூ அதிகமாகிடுச்சு. டிவி நிகழ்ச்சிகளுக்கான வேல்யூ அதிகமாகிடுச்சு. ஏன்னா எல்லோரும் வீட்டில் இருக்கிறதுனால டிவி அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ நாள் முகத்தை பார்க்குறது?